உங்க எல்லாரையும் ஸ்பீக்கிங் ஃபார் இந்தியா பாட்காஸ்ட்ல சந்திக்கிற ஸ்டாலினோட வணக்கம். இந்த மூணாவது எபிசோட தொடங்குறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்க விரும்புறேன். செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி வெளியான ரெண்டாவது எபிசோட்ல சிஏஜி அறிக்கையில சுட்டிக்காட்டப்பட்டிருந்த பிஜேபியோட ஏழு மெகா ஊழல்கள் பத்தி பேசியிருந்தேன். அதெல்லாம் உண்மைன்னு ஒன்றிய அரசே ஒத்துக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. இந்தியா முழுக்க இந்த ஸ்பீக்கிங் ஃபார் இந்தியா ரீச் ஆன அப்புறம் அக்டோபர் ரெண்டாவது வாரத்தில் ஒரு செய்தி வந்துச்சு. அதோட ஹெட்லைன் என்னன்னா, பாஜக அரசோட ஊழல்களை வெளிக்கொண்டு வந்த சிஏஜி அதிகாரிகள் செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதியே கூண்டோடு மாற்றம். அதுதான் அந்த செய்தி. எவ்வளவு ஸ்பீடா ஆக்ஷன் எடுத்திருக்காங்க பார்த்தீங்களா? சரி, அதே வேகத்தோட இந்த எபிசோட்ல பேச போறதையும் உடனே கொடுக்குறாங்களான்னு பார்ப்போம். இந்த எபிசோட்ல நாம் பேச போறது மாநில உரிமைகள். டிஎம்கே தனக்குன்னு தனித்துவமான கொள்கைகளோட எழுபத்தைந்தாவது ஆண்டு விழாவை கொண்டாடுகிற கட்சி மட்டுமல்ல, இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் இந்தியாவோட மூணாவது பெரிய கட்சியா இருந்து இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்ற போராடுகிற கட்சியும் கூட. அப்படிப்பட்ட டிஎம்கேவோட கொள்கைகள்ல முக்கியமானது மாநில சுயாட்சி. இந்தியான்றத கூட்டாட்சி தன்மை கொண்ட நாடு. இங்க பல்வேறு மொழிகள், இனங்கள், பண்பாடுகள், பழக்க வழக்கங்கள் கொண்ட மக்கள் வாழுறாங்க. நம்ம மக்கள்கிட்ட ஏராளமான சமய நம்பிக்கைகள் இருக்கு, பல்வேறு வழிபாட்டு முறைகள் இருக்கு, அவங்களுக்கான அரசியல் சட்ட உரிமைகளும் இருக்கு. இத்தனை வேறுபாடுகளையும் கடந்து நாம எல்லோரும் ஒத்துமையா வாழ்றோம். சுருக்கமா சொல்லணும்னா, இந்தியா பல்வேறு அழகிய மலர்கள் நிரம்பிய அற்புதமான பூந்தோட்டம். அதனாலதான் நம்ம நாட்டோட நிர்வாக அமைப்பை உருவாக்கணவங்க ஒற்றைத்தன்மை கொண்ட நாடா இல்லாம கூட்டாட்சி நெறிமுறை கொண்ட மாநிலங்களோட ஒன்றியமா உருவாக்குனாங்க. நம்ம பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் இதுக்கு முன்னாடி குஜராத் மாநில முதலமைச்சராக இருந்தார். அப்போதெல்லாம் மாநில உரிமைகளுக்கு ஆதரவா நிறைய பேசினார். ஆனா பிரதமராகி டெல்லிக்கு வந்ததுக்கு அப்புறம் அரசியலமைப்பு சட்டத்தோட முதல் வரியே அவருக்கு பிடிக்காம போச்சு. அந்த வரி என்னன்னா, India that is Bharat shall be a union of states. முதலமைச்சரா மாநில உரிமைகளை பேசினவர் இப்போ பிரதமராகி மாநில உரிமைகளை பறிக்கிறாரு. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக ஆட்சி மாநிலங்களை ஒழிக்கணும், அப்படி இல்லைன்னா முனிசிபாலிட்டிகளாக மாத்திடணும்னு நினைக்குது. மாண்புமிகு மோடி அவர்கள் முதலமைச்சராக இருந்த வரைக்கும் பேசுனதுக்கும் பிரதமரானதும் செய்யறதுக்கும் இருக்கிற வேறுபாட்டுக்கு சில எடுத்துக்காட்டுகளை மட்டும் உங்ககிட்ட சொல்ல விரும்புறேன். டெல்லியை மையப்படுத்தாம மாநிலங்களுக்கு ஏற்ற அணுகுமுறையோட திட்டங்கள் தீட்டப்படணும்னு பிரதமர் சொன்னார். ஆனா மாநில முதலமைச்சர்கள் பங்கேற்று கருத்து தெரிவிக்கக்கூடிய திட்டக்குழுவை கலைச்சிட்டு சத்தே இல்லாத நிதி ஆயோக் அமைப்பை உருவாக்கினார். மாற்றுக் கட்சி ஆட்சிகளை பழிவாங்க மாட்டேன்னு சொன்னாரு. ஆனா பாஜக என்ன பண்ணுது? எங்கெல்லாம் பாஜக ஆட்சிக்கு வர முடியலையோ அங்க இருக்க கட்சிகளை ரெண்டா மூணா உடைச்சு எம்எல்ஏக்களை விலக்கி வாங்கி ஆட்சி நடத்துறாங்க. முக்கியமா இன்னொன்னையும் பிரதமர் சொன்னார், கூட்டாட்சி கருத்தியல ஆதரிக்கிறவன் நான் டெல்லிக்கு காவடி தூக்குற நிலைமைய மாத்துவேன்னு சொன்னாரு. ஆனா இப்ப என்ன நடக்குதுன்னா, மாநில அரசோட திட்டங்களை நிறைவேற்ற கூட ஒன்றிய அரசோட வாசல்ல காத்திருக்க வேண்டிய நிலைய உருவாக்கி இருக்காங்க. மறைமுக வரி விதிப்புல சீர்திருத்தம் செய்ய எல்லா மாநில அரசுகளோடவும் ஆலோசனை செய்வோம்னு பாஜக தேர்தல் அறிக்கையில சொன்னாங்க. கூடுதலா பிரதமர் மாநில அரசுகளுக்கு அதிக நிதி ஆதாரங்களை வழங்குவோம்னு சொன்னாரு. ஆனா ஜிஎஸ்டி இழப்பீடு வழங்குகிற காலத்தை கூட நீட்டிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. மாநிலங்களோட பங்கையும் ஒழுங்கா கொடுக்கறதில்ல. சுருக்கமா சொல்லணும்னா மாநிலங்களோட நிதி நிலைமை ஜிஎஸ்டியால இப்போ ஐசியூல இருக்கு. பனிரெண்டாவது நிதி கமிஷன்ல இருந்து நிதி ஒதுக்கீடு குறைஞ்சிட்டதுனால கடந்த பத்தொன்பது ஆண்டுகள்ல நம்ம தமிழ்நாட்டுக்கு சுமார் எண்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, இனிமே ஒவ்வொரு ஆண்டும் பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல தமிழ்நாட்டுக்கு இழப்பு ஏற்பட போகுது. அதே மாதிரி கிராமப்புற ஏழை எளிய தாய்மார்களோட வாழ்வாதாரத்துக்கு உயிர் மூச்சா இருக்கிற நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு நிதியை குறைச்சது மட்டும் இல்ல, வேலை செய்கிற தாய்மார்களுக்கு சம்பளம் கூட ஒழுங்கா கொடுக்காம பாஜக ஆட்சியில இழுத்தடிக்கிறாங்க. இந்த நிலைமை தமிழ்நாட்டுக்கு மட்டும்னு நினைக்காதீங்க. இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்க எல்லாருடைய மாநிலத்திலையும் இதேதான் நிலைமை. எல்லாத்துக்கும் மேல இப்போ ஒன்றிய அமைச்சர் ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, மோடி படத்தை போடலைன்னா மாநில அரசோட திட்டங்களுக்கு தர நிதியை நிறுத்துவோன்னு சொல்றாரு. இதுதான் மாநிலங்களுக்கு அதிக நிதி ஆதாரங்களை தருவோம்னு சொன்ன பாஜக ஆட்சியோட உண்மை முகம். மாநில பிரச்சனைகளுக்கு சம்பந்தப்பட்ட மாநிலங்களுக்கு இடையே கவுன்சில் அமைச்சு தீர்வு காண்போம்னு சொன்னாங்க. அந்த கவுன்சிலையும் முடக்கிட்டாங்க. மாநிலங்களோட கருத்தை கேட்கவும் மனசில்ல, அரசியல் சட்டம் வழங்கின அதிகாரத்துக்குள்ளேயும் மாநிலங்களை செயல்பட விடுறதில்ல. ஆளுநர் மாளிகைகளை வச்சு மாநில நிர்வாகத்தை முடக்கிறத ஒரு ஆக்ஷன் பிளானாவே வச்சிருக்கு பாஜக. அதனாலதான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களோட பிரதிநிதிகள் சட்டமன்றத்தை நிறைவேற்றி அனுப்பின பத்தொன்பது சட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் தராம இருக்க பாஜக ஆளுநரை பயன்படுத்துது. மாநிலங்களோட உரிமையையும் சட்டமன்றங்களுடைய மாண்பையும் எப்படியெல்லாம் சிறுமைப்படுத்துறாங்கன்னு பாருங்க. இப்படி படிப்படியா ஒற்றை கட்சி, ஒற்றை தலைமை, ஒற்றை அதிகாரம் பொருந்திய பிரதமர் அப்படின்னு நாட்டை நகர்த்த முயற்சி பண்றாங்கன்னு சொல்றதை விட உலகத்தின் பெரிய ஜனநாயக அமைப்பையே சின்னாபின்னப்படுத்தி சிதைச்சிட்டு இருக்காங்க. மொத்தத்துல பாஜக ஆட்சியில் மாநில உரிமைகள் நசுக்கப்பட்டு நம் அரசியல் சட்டம் தந்த கூட்டாட்சி கருத்தியல், ஜனநாயகம் என எல்லாம் மக்களோடு சேர்ந்து கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கிறது. இவங்க பண்றதுல மிக மோசமானது என்னன்னா, மாநிலங்களோட கல்வி உரிமைகளை தலையிட்டு குழந்தைகளோட எதிர்காலத்தோட விளையாடுறது தான். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு பண்பு இருக்கு, ஒரு கலாச்சாரம் இருக்கு, அவங்களுக்குன்னு தனிப்பட்ட சிந்தனை இருக்கு. இதையெல்லாம் அழிக்கிறதுக்கான கொள்கைதான் தேசிய கல்விக் கொள்கை. இப்படி பாஜக ஆட்சி பறிச்ச உரிமைகளை ஒன்னொன்னா பட்டியல் போடணும்னா இன்னும் பத்து எபிசோடு பேசலாம். இது எல்லாத்திலிருந்து நம்மளை பாதுகாக்க இருக்கிற ஒரே கவசம் மாநில சுயாட்சி தான். அதனால்தான் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞரும் மாநில சுயாட்சியை வலியுறுத்தினாங்க. நானும் வலியுறுத்திக்கிட்டு இருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு தலைவர் கலைஞர் நாட்டுக்கே முன்னோடியா மாநில உரிமைகளுக்கு வலு சேர்க்க ராஜமன்னார் குழு அமைச்சார். அந்த குழுவோட பரிந்துரைகளை சட்டமன்றத்துல வரலாற்று சிறப்புமிக்க மாநில சுயாட்சி தீர்மானமா நிறைவேற்றினார். அந்த தீர்மானத்துல முக்கியமான சில வரிகளை மட்டும் சொல்றேன். மக்களுடன் நெருங்கிய தொடர்பு கொண்ட மாநில ஆட்சிகள் தடையின்றி செயல்படவும் மாநில சுயாட்சி பற்றியும் ராசமன்னார் குழுவின் பரிந்துரைகள் மீதும் தமிழ்நாடு அரசு அளித்திருக்கும் கருத்துரைகளை மத்திய அரசு ஏற்று மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி கொண்ட உண்மையான கூட்டாட்சி முறையை உருவாக்கும் அடிப்படையில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உடனடியாக திருத்தப்பட வேண்டும் என்று இப்பேரவை முடிவு செய்கிறது. இந்த தீர்மானத்தை தமிழ்நாட்டில் அப்ப இருந்த ரெண்டு அவைகளிலையும் நிறைவேற்றினார். இப்படி நிறைவேற்றி அனுப்பின தீர்மானத்தை தான் அன்றைய பிரதமர் அன்னை இந்திரா காந்தி அவர்களும் these are important issues and we intend to consult all the chief ministers என்று சொன்னார். தலைவர் கலைஞர் திமுகவோட கொள்கைகளை ஐம்பெரும் முழக்கங்களாக சொன்னார். அதுல அஞ்சாவது முழக்கம் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. இந்த குரல் தெற்குல மட்டுமில்ல, வடக்குல காஷ்மீரத்து சிங்கம் ஷேக் அப்துல்லா, கிழக்குல வங்கத்தில் பொதுவுடைமை தோழர் ஜோதிபாஸ் ஆகியோரும் எதிரொலிச்சாங்க. இன்றைக்கு ஒன்றியத்தின் ஆட்சி பொறுப்போட கடைசி கட்டத்தில் இருக்கிற பாஜக ஆர்எஸ்எஸ் விரும்பும் சர்வாதிகாரம் கொண்ட ஆட்சியை உருவாக்க நினைக்குது. அதனாலதான் அவங்க அரசியல் சட்டப்படியும் ஆட்சி நடத்தல, மாநிலங்களையும் மதிக்கல. மாநிலங்களை செயல்பட விடாத ஒன்றிய அரசு மாநில அரசோட சம்பளத்தை பெற்று மாநில நலனுக்கு எதிராக செயல்படுகிற ஆளுநர்கள், இவங்களை வச்சுக்கிட்டு எண்ணற்ற மக்கள் நல திட்டங்களை எதிர்கட்சி ஆளுகிற மாநிலங்களால செய்ய முடியுதுன்னா, கூட்டாட்சி நெறிமுறைகளை மதிக்கிற ஒரு ஆட்சி ஒன்றியத்தில் அமைஞ்சா எல்லா மாநிலங்களும் மேலும் செழிக்கும். மாநில சுயாட்சிங்கிற கொள்கை வெல்லணும்னா இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரணும். அதுக்கு மக்கள் தயாராகணும். வரப்போற நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதா மினி நாடாளுமன்ற தேர்தலா பார்க்கப்படுற ஐந்து மாநில சட்டமன்ற தேர்தல்கள் நடக்க இருக்கு. அதுல வாக்களிக்க போற வாக்காளர் பெருமக்களும் இதை மனசுல வச்சு வாக்களிக்கணும்னு கேட்டுக்கிறேன். நிறைவா இந்த எபிசோட கேட்ட உங்ககிட்ட உரிமையோடு நான் கேட்கிறது, இந்தியா கூட்டணியோட கையில இந்தியாவை ஒப்படைங்க. மாநிலங்களை காப்போம், இந்தியாவை காப்போம், இந்தியா கூட்டணியை வெற்றி பெற வைப்போம். நன்றி, வணக்கம்.